அந்த பானையை உடைக்கிற அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பேசின அந்த விஷயத்தை நினைக்கும் போதும் அதை பார்க்கும் போதும் அந்த வீடியோ கிளிப்பை ஒரு மாதிரி மகிழ்ச்சியா இருக்கும். ஜாதிக்கும் குடிக்கும் நடந்த போட்டியில 3000 வாக்கு வித்தியாசத்துல சீமான் முந்திட்டார். குடி முந்திருச்சு, ஜாதி பிந்திருச்சு. 10 தொகுதியில ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியல. ஒரு தொகுதியில 2வது இடமும், ஒரு தொகுதியில 4வது இடமும், மீதி தொகுதியில மூணாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. இதுல என்ன ஒரு விஷயம்னா, பல தொகுதிகள் டெபாசிட் காலி பாட்டாளி மக்கள் கட்சி. பானையை உடைக்க வந்த அன்புமணி ராமதாசுக்கும் பீஸை புடுங்கிட்டாங்க, டெபாசிட் காலி பண்ணிட்டாங்க. பாலராமரை தரிசிக்க போலாம், நம்ம அப்படியே வர வழியில தாஜ்மஹாலையும் ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்துருவோம், ரெடியா இருங்க அப்படின்னு சொன்ன கார்த்தியாயினிக்கும் பாஜகவுக்கும் தமிழ்நாட்டு மக்கள், சிதம்பரம் மக்கள் தக்க பாடத்தை புகட்டியிருக்காங்க. ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம விடுதலை சிறுத்தைகளோட பிரம்மாண்ட வெற்றி குறித்தும் அங்கீகாரம் குறித்தும் பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம், தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக இன்னைக்கு பேசிடலாம். ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நமக்கே நடந்த மாதிரியும் நமக்கே வெற்றி கிடைச்ச மாதிரியும் ரொம்ப நெருக்கமான உணர்வை தரும். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் பெற்ற பிரம்மாண்ட வெற்றியும் கட்சிக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரமும் என்னமோ நமக்கே கிடைச்ச வெற்றி மாதிரியும் அங்கீகாரம் மாதிரியும் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாகவும் மகிழ்ச்சியையும் தருது. ரொம்ப விடுதலை சிறுத்தைகள் பெற்ற வெற்றிக்கு நம்மளோட மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் வெளிப்படுத்திக்கிறோம். கட்சியோட விசிகாவோட வெற்றியை நினைக்கும் போதெல்லாம் அறிவு எழுதின ஒரு வரி எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். என்னன்னா, கோட்டையில் ஏறிட வேட்டைகள் யாவும் தொடங்கிட்டோம் அப்படின்னு ஒரு பாடல்ல இடையில ஒரு வரி வரும். அந்த வரி தான் எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சாதாரண வெற்றி கிடையாது. இது ஒரு சமூக நீதிக்கான வெற்றி, சமத்துவத்துக்கான வெற்றி, சகோதரத்துவத்துக்கான வெற்றி, ஒரு தமிழ்நாட்டு மக்களோட விடுதலைக்கான வெற்றினே சொல்லலாம். விசிகா மாதிரியான ஒரு கட்சி பலம் பெறதும் வலுப்பெறதும் அது தமிழ்நாடே வலுப்பெறதா தான் அர்த்தம். தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. சங் பரிவார் கும்பல் கிட்ட இருந்தோம், பாஜக போன்ற தீய சக்திகள் கிட்ட இருந்தோம் தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக முக்கிய பங்கு வகிக்குது. அந்த வகையில விசிகாவோட வெற்றி நாம பெற்ற ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பெற்ற வெற்றியா தான் நம்ம இதை கருத வேண்டியதா இருக்கு. இந்த வெற்றினால இனிமே விசிகா வந்து தேர்தலுக்கு தேர்தல் சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அப்ளை பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமோ, கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டிய அவசியமோ இனி கிடையாது. இனி வரும் தேர்தல்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு நிரந்தர சின்னம் கிடைச்சாச்சு. பானை சின்னமா அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிரந்தர எந்த சின்னமா இருந்தாலும் இனி நிரந்தர சின்னமா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குன்னு ஒன்று இருக்க போகுது. தேர்தலுக்கு தேர்தல் எந்த சின்னம் கிடைக்குமோ அப்படின்னு நம்ம அலைஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கால் நூற்றாண்டுக்கும் மேலான பயணத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம், அண்ணன் திருமாவளவன் சொன்ன மாதிரி அது மிகப்பெரிய மகிழ்ச்சி அங்கீகாரன்றதை தாண்டி கட்சிக்கு கிடைச்ச ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஏன்னா உழைப்பு அப்படிங்கிறது மிக பெருசு. விசிகாவோட உழைப்பு அப்படிங்கிறது மிக பெருசு. இத்தனை காலம் கால் நூற்றாண்டுக்கும் மேல கடந்து வந்து அந்த அங்கீகாரம் ஆறுதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைச்சிருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் தான். அந்த பானையை உடைக்கிறேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பேசின அந்த விஷயத்தை நினைக்கும் போதும் அதை பார்க்கும் போதும் அந்த வீடியோ கிளிப்பை ஒரு மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கும் இப்போ பார்க்கும்போதெல்லாம். அதாவது நம்ம அதை தேர்தல் காலங்களில் அதை பார்க்கறதுக்கும் தேர்தல் முடிஞ்சு விசிக மாபெரும் வெற்றி அடைஞ்சு இப்போ பார்க்கும்போதும் அது ஒரு மாதிரி சின்னதாக ஒரு மகிழ்ச்சியை தருது. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ கிளிப்பை நானும் ஷேர் பண்ணுறேன் இன்னொரு முறை பாருங்க, தொடர்ந்து பேசலாம்.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன், பானையை உடைக்கிறது தாண்டா வந்திருக்கிறேன் நான். இனி இந்த அத்துமீறு அடங்கமாறு அடங்கிட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் எடுபட போறது கிடையாது. நம்ம
முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கும் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குல்ல. என்னன்னா அன்புமணி ராமதாஸ் சிதம்பரத்தில் வந்து பானையை உடைக்கத்தாண்டா வந்திருக்கேன், ஒரு மாதிரி சமூகத்துக்கு இடையிலான தேர்தல் கிடையாது, பழமும் பூவும் கூட்டணி வச்சிருக்கு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. சிதம்பரத்தை குறி வச்சு அண்ணன் திருமாவளவனை வீழ்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு செயல்பட்டு இருந்தாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, போன தேர்தலில் அண்ணன் திருமாவளவன் எம்பி ஆனது 3000 வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருந்தார். ஸோ அது ரொம்ப குறைஞ்ச வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறதுனால வெற்றியை யாருக்கா வேணா திசை திருப்பிட முடியும். அதனால அண்ணன் திருமா மேல அவதூறு அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தொகுதிக்கு வர்றதில்ல, அவர் சிதம்பரத்துல வந்து நிக்கிறாரு, சென்னையில இருக்காரு, அதுக்கப்புறம் இளைஞர்களை தவறா வழி நடத்துறாங்க அப்படின்னு கார்த்தியாயினி மேடம் வேற சொல்லியிருந்தாங்க. அவங்கள கோர்ட்டு கேஸுன்னு அலைய விடுறாரு, வழக்கு வாங்க வைக்கிறாரு அப்படின்னு. சிறுத்தையா இருந்தா வழக்கு வாங்கித்தான் ஆக முடியும் அப்படிங்கிறதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற நடைமுறையே. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் எல்லா சமூக பிரச்சனைகளுக்கும் களத்துல நிக்கிறவங்க, எல்லா விஷயங்களுக்கும் களத்துல நிக்கிறவங்களால வழக்கு வாங்காம இருக்க முடியாது, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையாம இருக்க முடியாது. அதை தான் அண்ணனே சொல்வாரு, பெருமையா சொல்வாரு. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் அதை பெருமையா தான் நினைக்கிறாங்க. அதை என்னமோ பெரிய மைனஸா அண்ணன் திருமாக்கும் விசிகாக்கும் எதிராக பேசி மக்கள் மனசுல ஒரு அலையை உண்டாக்கிடலாம் அப்படிங்கிற திட்டம் போட்டு கார்த்தியாயினி ஒரு பக்கமும் ஜாதி அரசியலை, ஜாதி வெறி அரசியலை, வன்முறை அரசியலை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கமும் பேசி அண்ணன் திருமாவை எப்படியாவது வீழ்த்திடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாங்க. காரணம் 2019 3000 வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறதுனால. அதுக்காக தான் இந்த தடவை இவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த தடவை 1,00,000 வாக்கு வித்தியாசத்துல அண்ணனை தொடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சிதம்பரத்தோட நிரந்தர வேட்பாளர் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணன் திருமாவை அங்கீகரிச்சிட்டாங்க சிதம்பரம் வாழ் மக்கள். ஆனா பானையை உடைக்க வந்திருக்கேன்னு சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலை என்னன்னா 10 தொகுதிகளில் நின்னாங்க. 10 தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் 2வது இடமே பெற்றாங்க. அதாவது தர்மபுரியில. மொத்த குடும்பமும் தர்மபுரியில முகாமிட்டு தொடர்ச்சியா பிரச்சாரங்களை இரவு பகல் பார்க்காம பண்ணி 2வது இடம் மட்டும்தான் அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணியால பிடிக்க முடிஞ்சதை தவிர வெற்றி பெற முடியல. கிட்டத்தட்ட 21,000 வாக்கு வித்தியாசத்துல சௌமியா அன்புமணி வந்து தோல்வி அடைஞ்சாங்க.
அவங்க மட்டும்தான் இந்த தேர்தலில் நின்ன 10 இடத்துல 2வது இடம் பிடிச்ச ஒரே ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர். மீதி 9 இடங்கள்ல 8 இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி 3வது இடத்தை பிடிச்சிச்சு. அப்போ மீதி ஒரு இடம் அப்படின்னு கேட்டா அதுதான் இருக்கிறதுலே இன்னும் இன்னும் மிக மோசமான படுதோல்வி, மிகப்பெரிய வீழ்ச்சியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உணர்த்திய ஒரு தொகுதி கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சியில வெறும் 70,000 ஓட்டு வாங்கி 4வது இடம் பிடிச்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. 73,000 ஓட்டு வாங்கி பாட்டாளி மக்கள் கட்சியை விட முந்தி 3வது இடம் பிடிச்சிருக்கு அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி. நாங்க தான் மிகப்பெரிய கட்சி, 3வது பெரிய கட்சி, 35 வருஷம் வாய்ந்த பழமையான கட்சி, பெருங்கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொன்ன அன்புமணி ராமதாஸ் கள்ளக்குறிச்சியில நாம் தமிழர் கட்சியை விட பின்தங்கி இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஜாதி அரசியலை குடி அரசியல் தோக்கடிச்சிருக்கு. ரெண்டுமே ஜாதி வெறி தான். என்னன்னா இவர் ஜாதி பேசுவாரு, ஜாதி அழகான சொல்லுன்னு பேசுவாரு. அண்ட் சீமான் வந்து குடி அழகான சொல் அப்படின்னு சொல்லி பேசுவார். ஜாதிக்கும் குடிக்கும் நடந்த போட்டியில 3000 வாக்கு வித்தியாசத்துல சீமான் முந்திட்டார். குடி முந்திருச்சு, ஜாதி பிந்திருச்சு. இது பாட்டாளி மக்கள் கட்சியோட மிகப்பெரிய சரிவு, வீழ்ச்சி. சரிவு கூட கிடையாது, வீழ்ச்சி. ஜாதி அரசியலை பேசினா, ஜாதி ஒரு அழகான சொல்லுன்னு பேசினா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு கட்சியை என்னவா நடத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம். நீங்க என்ன வரலாறு வச்சிருந்தாலும், எத்தனை வருஷ பழமையான கட்சியா இருந்தாலும் உங்களுக்கான இடம் எது அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா கொடுத்துருக்காங்க. அதனாலதான் 10 தொகுதியில ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியல. ஒரு தொகுதியில 2வது இடமும், ஒரு தொகுதியில 4வது இடமும், மீதி தொகுதிகளை மூணாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. இதுல என்ன ஒரு விஷயம்னா, பல தொகுதிகள் டெபாசிட் காலி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. கிட்டத்தட்ட 6 தொகுதிக்கும் மேல டெபாசிட் காலி. என்னன்னா ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட 12 லட்சம் ஓட்டு இருக்கு மொத்தமா போலான ஓட்டுன்னா 2 லட்சம் ஓட்டாவது வாங்கினாதான் டெபாசிட் திரும்ப கிடைக்கும். 6ல ஒரு பங்கு ஓட்டு வாங்கணும். அப்போ 2 லட்சத்துக்கும் குறைவா வாங்கின எல்லா தொகுதிகள்லையும் டெபாசிட் இழந்திருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. கிட்டத்தட்ட அது 6க்கும் மேற்பட்ட தொகுதி வரும். சௌமியா அன்புமணியோட மட்டும்தான் ஓரளவுக்கு அவங்க ஆறுதல் அடைகிற விஷயமே தவிர 2வது இடம் பிடிச்சிருக்காங்க. மீதி எல்லா தொகுதிகள்லையும் படு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. என்னைக்கு அன்புமணி ராமதாஸ் கை ஓங்குச்சோ பாட்டாளி மக்கள் கட்சியில, அன்னையிலிருந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. எந்த ஒரு சரியான திட்டமிடலும், சரியான கூட்டணியும், சமூக நீதி பார்வையும், ஜாதி கடந்த அரசியலும் பொதுவான அரசியலையும் முன்னெடுக்கிறத பெருசா அன்புமணி ராமதாஸ் விரும்புறதே இல்லை. எங்க போனாலும் வெல்ஃபேர் ஸ்கீமை மட்டும் பேசுறது, மது ஒழிப்பை பேசுறது, கொள்கை ரீதியா எந்த ஒரு மேடை பேச்சும் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இவ்வளோ பெரிய வீழ்ச்சியை அன்புமணி ராமதாஸ் தலைமையில சந்திக்கிறதுக்கான காரணமா இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை சமயங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டத்துல டாக்டர் ராமதாஸ் ஒரு விஷயத்த பேசியிருந்தார். யாரோட கூட்டணி வைக்கிறதா இருந்தாலும் தொண்டர்கள் வந்து தயாரா இருக்கணும், உழைக்க ரெடியா இருக்கணும். நம்ம தனித்தே நின்னா கூட 10 தொகுதிகளில் வெற்றி பெற அளவுக்கு நீங்க உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் பேசினார். அதே மேடையில அதை மறுத்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன பேசினார்னா, அதெல்லாம் செல்லாது செல்லாது, 10 தொகுதியா, 10 தொகுதியெல்லாம் நீங்க நினைக்கக்கூடாது, 40ம் நம்மள் தான். நாம தனியா நின்னாலும் சரி கூட்டணியில் நின்னாலும் சரி 40 நம்மள் தான், ரெடியா இருங்க, 40 தொகுதியை நம்மள் தான் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்த கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு மனநிலையில அவர் கற்பனையில வாழ்ற மாதிரி தான் தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு காலத்துல தமிழ் தேசியத்துக்கான பெரியாரியசத்துக்கான அனைத்து மக்களுக்குமான கட்சியா இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியை இன்னைக்கு ஜாதி அழகான சொல் அப்படின்னு சொல்லிட்டு பேசி கொள்கையை மறந்து செயல்படுறதுனால பாட்டாளி மக்கள் கட்சி அதல பாதாளத்துல விழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விடுதலை சிறுத்தைகளோட பிரம்மாண்ட வெற்றியும் அங்கீகாரமும் தமிழ்நாட்டுக்கு எதை உணர்த்திருக்கு அப்படின்னா, தமிழ் ஜாதி வெறி அரசியலும் வேலைக்காகாது, மதவெறி அரசியலும் வேலைக்காகாது, சமூக நீதி அரசியல் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிப்பாங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டு தேர்தல் முடிவுகள் ரொம்ப மிக தெளிவாக காட்டியிருக்கு. பானையை உடைக்க வந்த அன்புமணி ராமதாசுக்கும் பீஸை புடுங்கிட்டாங்க, டெபாசிட் காலி பண்ணிட்டாங்க. பாலராமரை தரிசிக்க போகலாம், நம்ம அப்படியே வர வழியில தாஜ்மஹாலையும் ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்துருவோம், ரெடியா இருங்க அப்படின்னு சொன்ன கார்த்தியாயினிக்கும் பாஜகவுக்கும் தமிழ்நாட்டு மக்கள், சிதம்பரம் மக்கள் தக்க பாடத்தை புகட்டியிருக்காங்க. மதவெறி ஜாதி வெறி அரசியல் வீழட்டும், விடுதலை சிறுத்தைகளின் சமத்துவ சமூக நீதி அரசியல் இல்ல கோட்டையை நோக்கிய வேட்டை தொடரட்டும். வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும் நம்ம மறுபடியும் பகிர்ந்துக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலோடு. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.